அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது கடகம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கப் போகுது என்ற தகவல் பற்றி பார்க்க போகின்றோம். உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் என்றால் இந்த பதிவை முழுமையா பார்த்து பயனடையுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் அல்லாது நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்து உள்ளீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம பியூச்சர்ல கடகம் ராசி பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும் நண்பர்களே. பொதுவாகவே கடகம் ராசி என்பது காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசியா வருவீர்கள். சர ராசிகளில் ஒரு ராசி கடகம் ராசி மற்றும் நீர் தத்துவ ராசி நமது கடகம் ராசி. மேலும் கடகம் ராசியுடன் நிரந்தரமா 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீர்கள். பூசம் 1 முதல் 4 பாதங்கள் வரை, ஆயில்யம் 1 முதல் 4 பாதங்கள் வரை, புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும். கடகம் ராசி அதிபதி சந்திர பகவான் என்பதால் நமது கடகம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். நமது கடகம் ராசி நண்பர்களுக்கு குரு பகவான் 11ஆம் வீடான லாப மற்றும் மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இது ஒரு நல்ல சிறப்பு அம்சமாகும். நீங்கள் வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கும் மற்றும் உங்களின் மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் விலகும் மற்றும் உங்களுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு இருக்கின்ற சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். நீங்கள் செய்து வரும் எந்த ஒரு நல்ல சுய தொழிலாக இருந்தாலும் அதில் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் லாபகரமாக நடைபெறும். ஒரு சில நண்பர்கள் இரண்டாவது தொழில் செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். அதாவது உங்களுடைய முதல் தொழில் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால் உங்களுக்கு தெரிந்த இரண்டாவது தொழில் செய்வதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும். அதிலும் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் நல்லபடியாக லாபம் கிடைக்கும். ஒரு சில நண்பர்கள் அரசாங்க உத்தியோகத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக உங்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகம் மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த ஜூன் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும்.
படிக்கின்ற மாணவர்கள் பொறுத்தவரை நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக அயல் நாடு சென்று மேல்படிப்பு படிப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும். நீங்கள் இம்போர்ட் மற்றும் எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்பவராக இருந்தால் உங்கள் தொழில் வியாபாரம் சற்று விரிவாக்கம் செய்வதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில் இருந்து உங்களுடைய மூன்றாம் இடமான உதவி மற்றும் இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தை பார்க்கின்றார். இதன் காரணமாக உங்களுக்கும் உங்களது இளைய சகோதர சகோதரிகளுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சொத்து சம்பந்த பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் புதிதாக வேலை தேடுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும். நீங்கள் சொத்து வாங்குவதற்கு கடன் உதவி கிடைக்கும். மற்றும் வீடு கட்டுமான பணி ஆரம்பிக்க உங்களுக்கு வங்கி மூலம் லோன் கிடைக்கும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலே இருந்து உங்களில் ஐந்தாம் வீடான பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புரிய ஸ்தானத்தை பார்க்கின்றார். உங்களின் பிள்ளைகளுக்கு நல்ல அறிவாற்றல் ஏற்படும். பரந்த மனப்பான்மை, பொதுக்காரிய ஈடுபாடு ஏற்படும். சிறந்த குடும்ப வாழ்க்கை அமையும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். தடைப்பட்டு போன சுப காரியங்கள் நடைபெறும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலே இருந்து உங்களில் ஏழாம் இடமான கலஸ்தர ஸ்தானம் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்றார். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நீங்கள் கூட்டு தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கும் உங்களின் பிசினஸ் பார்ட்னருக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையும். நல்ல அழகான வசதியான பெண் மனைவி அமைய வாய்ப்புகள் உள்ளது. திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை விலகும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் உள்ளது. ராகு உங்கள் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இதனால் உங்கள் தந்தை உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்காமல் கோர்ட் கேஸ் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கு சற்று கால தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்களின் தந்தை வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில நண்பர்களுக்கு திருமணம் கைகூட சற்று கால தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவீர்கள். கேது தற்பொழுது உங்களுக்கு மூன்றாம் வீடான உபஜயஸ்தானமான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் இருக்கிறார். மூன்றாம் வீடு என்பது அவருடைய சகோதரர்கள், அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள், மன உறுதி இவற்றை குறிக்கும். நீங்கள் மிகவும் தைரியசாலியாக இருப்பீர்கள். உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளைக் கண்டு அஞ்சாமல் எதிர்த்து நிற்கும் சக்தி கிடைக்கும். நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள்.
உங்கள் மனதில் ஏதாவது ஒன்றை அடைய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் உங்கள் இலக்கை அடையும் வரை அதற்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டேதான் இருப்பீர்கள். எதிரிகள் உங்களுக்கு நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் அவர்களால் உங்களை ஜெயிப்பது கஷ்டம். நீங்கள் கதை எழுதுபவர்களாகவோ, பத்திரிகையாளராகவோ, வானொலியில் தொகுப்பாளராகவோ, தொலைக்காட்சியில் பிரபலங்களாகவோ இருந்தால் அது உங்களுக்கு வெற்றிகரமான தொழிலாக அமையும். தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட செயல்களில் நீங்கள் வெற்றி சிறந்து விளங்குவீர்கள். சிலர் அரசியல்வாதியாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் மனைவியின் மூலமாக உங்களுக்கு நிறைய சொத்துக்கள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. உங்களுக்கான வாழ்க்கை துணைவி, குழந்தைகள், வீட்டில் செல்வம் இவை அனைத்தும் திருப்தி தரும் வகையில் அமையும். வெளிநாட்டில் உள்ள நண்பர்களுடன் நட்பு வைத்திருப்பீர்கள். இதனால் உங்களுக்கான ஆதாயங்கள் அதிகம் கிடைக்கும். உங்கள் வியாபாரத்தை திறமையான வழியில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வீர்கள். உங்கள் கையால் செய்யப்படும் முதலீட்டின் அளவு பல மடங்கு லாபமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்கள் தொழிலை விரிவு செய்ய வெளிநாட்டு பயணம் கூட மேற்கொள்வீர்கள். சனி பகவான் தற்பொழுது உங்களது 8ஆம் வீடான ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 8ஆம் வீட்டில் பாவ கிரகங்களோ அல்லது சர்ப்ப கிரகங்களோ இருந்தால் கெடு பலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் உங்களது உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. ஒரு சில நண்பர்களுக்கு நிதி இழப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்களது பண விஷயத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு தேவை அற்ற வம்பு வழக்குகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு உங்களின் வாழ்க்கை துணைக்கும் சற்று கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்பவராக இருத்தல் பண விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக அவசியம். புதிதாக சொத்து வாங்கும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட ஆபரணங்களை சரி பார்த்து வாங்குவது நல்லது. சூதாட்டக் களங்களில் பணத்தை முதலீடு செய்தால் நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பூர்வீக சொத்து கிடைப்பதில் சற்று கால தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சுக்கிரன் தற்பொழுது உங்களின் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 11ஆம் வீட்டில் சுக்கிரனின் இருந்தால் உங்களுக்கு மோசமான நண்பர்களை கொண்டு வரக்கூடும். அதனால் நண்பர்கள் விஷயத்தில் சற்று முன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உங்களின் உண்மையான திறமையையும் கடின உழைப்பையும் மற்றவர்கள் அடையாளம் காண மாட்டார்கள். இது உங்களுக்கு கசப்பு, எரிச்சல், விரக்தி மற்றும் கோபத்தை ஏற்படுத்தலாம். சூரியன் தற்பொழுது உங்களின் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 11ஆம் வீட்டில் உள்ள சாதகமான சூரியன் மற்றவர்களை கவரும் வகையில் உங்கள் காந்த குணத்தால் அனைவரின் மனதையும் வெல்ல வைக்கும்.
நீங்கள் பணக்காரர் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். புதன் தற்பொழுது உங்களின் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 11ஆம் வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு நல்ல நெட்வொர்க்கிங் மற்றும் தகவல் தொடர்பு திறன்களை வழங்கும். மேலும் நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.